உங்க வாழ்க்கைய பலர் மறைச்சிருக்காங்க. மறைக்கப்பட்ட வாழ்க்கைய தேடுனாதான் ஒரு பெரிய புதையல் உங்களுக்கு கையில கிடைச்சா எந்த ஆனந்த நிலையில இருப்பீங்களோ அந்த ஆனந்த நிலையில நீங்க இருப்பீங்க. பாவத்தில இருந்து விடுதலை அடைஞ்சும் துன்பத்தை அனுபவிச்சுட்டு தான் நீங்க இருக்கீங்க. இது உண்மைன்னா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு சொர்க்கத்தின் பாதையை அது கொடுக்க போகுது. எந்த காரணத்தை கொண்டும் சாயப்பா உங்க வாழ்க்கையை அழிக்கவே மாட்டார். இந்த நிமிஷம் கூட உங்க வாழ்க்கைய நம்ம சாயப்பா கிட்ட முழுவதுமா கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த நிமிஷமே ஒரு பெரிய மாற்றத்திற்கு உண்டான ஒரு வழியும் கிடைக்கும். ஒரு இடத்துல அடைக்கப்பட்டவன் தான் கஷ்டப்படுவான். அடைக்கப்படாம இருக்கிற நீங்க ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? நூறு அடி குழியில விழுந்த என்னையே கடவுள் தூக்கி நிறுத்தியிருக்காருன்னா பத்து அடி குழியில தான் நீங்க விழுந்திருக்கீங்க. உங்களை காப்பாத்தாம போவாரா? நிச்சயமா, நிச்சயமா நூறு சதவீதம் நன்மைகள் மட்டுமே தான் கிடைக்கணும். அதுல மாற்றமே இல்லை. நன்மைகளுக்கு மட்டும்தான் நீங்க சொந்தக்காரரா இருக்கணும். அதை மீறி வருதுன்னா இந்த மாதிரியான சில சங்கடங்கள் உங்க மனதுல இருப்பதால் அதை தீர்த்துட்டீங்கன்னா எல்லாமே தீர்க்கப்படும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நான் நினைச்ச காரியங்கள் அத்தனையும் நடக்குது சாயண்ணா. நான் எதிர்பார்த்த மாதிரி என் வாழ்க்கை இல்லாம போயிடுமோன்னு சொல்லி நான் ரொம்ப ஏமாந்தேன். லாஸ்ட் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க கொடுக்கிற பதிவை நான் முழுசா கேட்கணும், கேட்டதன்படி நான் செயல்படுத்தணும். வேற எதுக்கும் நம்ம மனசுல எந்த விதமான காம்ப்ரமைசஸ் பண்ணிக்க கூடாது. எது நடந்தாலும் அதை சமாதானமா ஏத்துக்கணும். பதிவில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயத்தையும் நாம செயல்படுத்தணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். இன்னையோட சேர்த்து நாற்பத்தி எட்டாவது நாள். எவ்வளவு பெரிய அற்புதம் என் வாழ்க்கையில நடந்திருக்குது தெரியுமா? நான் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கையை கடவுள் எனக்கு கொடுத்திருக்காரு. இதெல்லாம் அன்பே சாயில நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க, கேட்டா பத்தாது செயல்படுத்தினாதாம்மா நடக்கும் அப்படின்னு. நான் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடக்கூடாது, கிடைச்சதை மனசுக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்க இருந்து என் வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ண. ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு ஆடியோஸு கொஞ்சம் கேட்கறதுக்கு மனசுல முழு கவனத்தை கேட்கறதுக்கு சேலஞ்சாக தான் இருந்தது. ஏன்னா நீங்கள் ஆடியோ கொடுக்கும்போது என்னென்ன விஷயங்களோ சொல்கிறீங்க, அது எல்லாத்தையும் நான் வந்து இழுத்துட்டு போயிடுது. அதுக்கப்புறம் கவனங்கள் வரும்போது அந்த கவனத்தோட முழுசாக கேட்கும்போது எப்பேற்பட்ட ஒரு விஷயங்கள் நடந்திருக்குதுன்னா, என் வாழ்க்கையில இனி இது நடக்கவே நடக்காது, உன் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சு கைவிட்ட ஒரு விஷயம் என் வாழ்க்கையில இன்னைக்கு நடந்திருக்குது. அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளையும் என்னுடைய வணக்கத்தையும் நீங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. சாய்ராமுடைய நேம் வந்து ஸ்ரீஜா. ஸோ அந்த சாய்ராம் சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உண்மையிலேயே இது பெரிய பாடத்தை ஏற்படுத்துதுன்றத அவங்க உங்களுக்கு சாயப்பா மூலமா சொல்றாங்க. நல்ல பாடத்தை சரியா படிச்சா கண்டிப்பா தேர்ச்சி.
கெட்ட பாடத்தை நன்றா படிச்சா கெட்டதில் தேர்ச்சி. ஆனா நாம் என்ன பண்றோம்? மாடரேட்டா இருக்கோம். நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னா பாதி இடத்துல நல்லவனா பாதி இடத்துல கெட்டவனா இருக்கிறதால ஜீரோவா நிக்கிறோம். ஒன்று, இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா நில்லுங்க நல்லது செய்யறதுல, இல்ல கெட்டது செய்யறதுல ஸ்ட்ராங்கா இருங்க. என்னங்க கெட்டதுல செய்ய சொல்றீங்களே, அதுல ஸ்ட்ராங்கா இருக்க சொல்றீங்களே, இது தப்பு இல்லையா அப்படின்னா அதையும் நான் சொல்றேன். கெட்டதுல செய்யறதுல நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா நீங்க இப்போ இந்த நிமிஷம் சந்தோஷமா வாழலாம். பட் இதுல என்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னா, இந்த நிமிஷத்துல மட்டும்தான் அந்த சந்தோஷமா இருக்கும். அடுத்த நிமிஷத்துல அந்த சந்தோஷம் கரைஞ்சி துன்பமா மாறிடும். அதுக்கு விருப்பம் இருந்தா அப்படி செய்யுங்க. இல்ல நல்ல காரியத்தை தான் நான் செய்வேன், இதன் மூலமா கஷ்டங்கள் இருந்தாலும் அதை அனுபவிப்பேன்னு சொல்லுங்க. அந்த கஷ்டங்கள் கரைந்து என்னவாகும்? சந்தோஷமா மாறும். அப்போ சந்தோஷம் கரைஞ்சு துன்பமா மாறணுமா, இல்ல துன்பம் கரைஞ்சு சந்தோஷமா மாறணுமான்ற முடிவெடுக்க வேண்டிய விஷயத்துல நீங்க இருக்கீங்க. உங்க மனசு சந்தோஷமா இருக்கவே பாடுபடும். அதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. அது செய்யக்கூடிய கெட்ட விஷயங்கள் உங்க புனிதமான புனிதமான ஆன்மாவை அது கலங்கப்படுத்தும், காயப்படுத்தும், அசிங்கப்படுத்தும். கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய முக்கியமானதுல ஆன்மா தான் முக்கியமானது. அதுதான் it's a very powerful. கண்ணுக்கு தெரியாதது தான் பவர்ஃபுல். கண்ணுக்கு தெரியறதெல்லாம் அவ்வளவுதான். கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. ஆனா கண்ணுக்கு தெரியாதது எவ்வளவு கற்பனை பண்ணாலும் அது நீண்டுகிட்டே போகும். கண்ணுக்கு தெரியாதது. பாசத்தை நான் வந்து வெளிக்காட்டுனேன் அப்படின்னா இவ்வளவுதான் பாசம். வெளிக்காட்டாத பாசம் ஒண்ணு இருக்கும், அதுதான் உண்மையான பாசம். மனுஷங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய பாசத்தை இன்னொருத்தனுக்கு வெளிக்காட்டுவதற்கு ஏதேதோ செய்யறாங்க. அது அவசியமே இல்லை, அது அவசியமே இல்லை. தன்னுடைய மகனுக்கு தான் தாய் பாசத்தை காட்டணுன்ற நிர்பந்தம் எங்கேயுமே இல்லை.
அதே மாதிரி தகப்பனுக்கும் தான் குழந்தைங்க கிட்ட பாசத்தை காட்டணும் நிர்பந்தமே இல்லை. ஆனா இதை தாண்டின உறவுகளுக்கு பாசத்தை காட்ட வேண்டிய நிர்பந்தத்தை நாம உருவாக்குறோம். அது உண்மையா இருக்கிறது இல்லை. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் பவர் கம்மி, கண்ணுக்கு தெரியாதது தான் பவர் அதிகம். கண்ணுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள், அதையெல்லாம் நாம மானசீகமா தரிசிக்கணும், மானசீகமா அதை அனுபவிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா தான் நம்ம வாழ்க்கையில பல பாடங்கள் புரியும். மறைந்து இருக்கக்கூடிய பாடங்கள் இருக்குங்க, மறைக்கப்படல, உங்க கண்ணுக்கு மறைஞ்சிருக்குது, மறைக்கப்படவே இல்லை, உங்க கண்ணுக்கு மறைஞ்சிருக்குது. அந்த கண்ணுன்றது நம்மளுடைய ரெண்டு கண்களை சொல்லல, மனசுன்ற கண்ணுக்குள்ள அதை பார்த்தாதான் மறைக்கப்பட்ட பாடம் இல்ல மறைஞ்சிருக்கக்கூடிய பாடம் தெளிவா தெரியும், தெளிவா தெரியும். கடவுளுடைய விஷயங்கள்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? அர்த்தங்கள் வேறையா இருக்கும். ஆனா அதை வந்து டீப்பா யோசிக்கும் போதுதான் புரியாத ஒரு பாடத்தை கூட கடவுள் சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். அது புரியாத பாடம் ஒதுக்கி வச்சுட்டோம்னா அது கடைசி வரைக்கும் புரியாது. அப்ப ஏதோ ஒரு பாடத்தை அவர் கொடுக்குறாரு, ஆனா நாம மனநிலையில நமக்கு பிடிச்ச மாதிரி பார்க்கிறோன்றதால அது நமக்கு செட் ஆகலைன்றதுக்காக அதை பிடிக்கலன்னு சொல்றோம். ஆனா அதுல இருக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப டீப்பா திங்க் பண்ணும்போது என்னமோ ஒரு விஷயத்த இவர் எனக்கு சொல்றாரு, யாரு சாயப்பா சொல்றாரு, அப்படி என்னதான் சொல்ல வராருன்னு ஆர்வத்தோட அந்த பாடத்தை படிச்சா, ஆர்வத்தோட அந்த பாடத்தை படிச்சா வாழ்க்கையில நீங்க சாதனை செய்வதற்கு உண்டான வழிகளை அது ஏற்படுத்தி உங்களுக்கு சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாய் கடவுள் அமைச்சு தருவார். இங்க கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்றவங்களுக்காக நம்ம பேசல. இங்க எல்லாருமே நம்புறோம் கடவுள் இருக்கிறாரு, சாயப்பா இருக்கிறாரு அப்படின்னு. சாயப்பா இருக்கிறாருன்ற ஒரு நம்பிக்கை தான் இங்க ஒரு மூலதனம், கேபிட்டல். அந்த மூலதனம் இருக்கும்போது நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரு வியாபாரத்துக்கு என்ன பண்ணணும்? கேபிட்டல் போடணும். ஒரு லட்சம் ரூபாய் கேபிட்டல் போட்டீங்கன்னா அப்படி இருந்தாதான் அது தொழில் வந்து நடத்துறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பட் மூலதனமே இல்லாத ஒரு தொழில் பண்ணா நமக்கு விருப்பம் குறையும். சில பேர் ஜெயிச்சிருக்கலாம், சில பேர் ஜெயிச்சிருக்கலாம். ஸோ ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ இது என் தொழிலுக்கு நான் செலவு பண்ண போகிறேன், இது கேபிட்டலைசேஷன். அதுதான் ஒரு பிடிப்பு. நான் தொழில் பண்ணுறதுக்கு காசு போட்டிருக்கேன், அப்போ நான் உழைச்சாதானே போட்ட காசை எடுக்க முடியும்னு நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ணணும் அப்படின்ற தாட் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ சொந்தமாக தொழில் பண்ணுறவன் அந்த தொழிலை வேலை பார்க்குறவனுக்கு வித்தியாசம் நிறைய இருக்கும். அவனுக்கு மாதம் சம்பளம் வந்தால் போதும்னு நினைப்பான். ஆனால் முதலீடு போட்டவன் முதலீடு போட்டவன் லாபத்தை மட்டும்தான் எதிர்பார்ப்பான். அவன் நஷ்டன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. இவனுக்கு இவன் இல்லைன்னா பத்து வேலை, அவனுக்கு அது ஒன்று தான் வேலை முதலாளிக்கு. அப்ப சாயப்பா இங்க ஒரு மூலதனமா இருக்காரு. அவரை நம்ம நம்புறோம். ஏன் நம்புறோம்? காப்பாற்றுவார் அப்படின்னு நம்ம நம்புறோம். பிரச்சனைகளை தீர்ப்பார் அப்படின்னு நம்புறோம். அப்போ அவர் இருக்கிறாருன்றதுக்காக தான் அவர் என்னோட பிரச்சனையை தீர்ப்பார்ன்றதையும், அவர் என்னை காப்பாற்றுவார் அப்படின்றதையும், என்ன ஒரு நல்ல நிலைக்கு அவர் அழைச்சிட்டு போவார் என்ற நம்பிக்கையும் இருக்கு. அந்த நம்பிக்கை தான் உங்க மூலதனம். சாய்பாபாவோட நம்பிக்கை தான் எனது மூலதனம். கமெண்ட் பண்றீங்களா? அப்போ அந்த மூலதனத்தை மனசுல நினைச்சுக்கணும். எப்போ எப்பெல்லாம் நீ சறுக்கி விடுறியோ அப்போ உன் கண்களுக்கு தெரியாமல் உனக்காக கை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நீ விழுந்தா எழுந்திருக்கணும்னு நினைக்கிறியே, அந்த எழுந்திருக்கணும்னு சொல்றது அவரு தான். விழுந்தவெல்லாம் எழுந்திருக்கல, விழுந்தவெல்லாம் எழுந்திருக்கல, சாதாரணமா விழுந்தவங்க கூட எழுந்திருக்கல. ஆனா மோசமான இடத்துல விழுந்த நாம எழுந்திரு எழுந்திரு எந்திரிச்சிருக்கோம் அப்படின்னா அப்ப சாயப்பாவுடைய செயல் இல்லாம வேற என்ன செயல்? எனக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது அடி நூறு அடியில கீழே விழுந்தேன்னா நான் எப்படி மேலே வந்தேன்? சாயப்போட அருள் இல்லாம நடந்திருக்கும். அஞ்சு அடியில ஆறு அடியில விழுந்தவெல்லாம் விழுந்தான், முடிஞ்சான். என் கூட எத்தனையோ பேர் போட்டி போட்டாங்க ஒரு ஸ்டேஜில். நான் மறுபடியும் என்னோட நேட்டிவ் பிளேஸ்க்கு போய் பார்க்குறேன், அவங்களாம் இருக்காங்களா அப்படின்னு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் கூட சரிசமமாக இருந்து என்னை வந்து அப்படி இப்படியும் பேசினவங்க இன்னைக்கு போய் பார்க்குற யாரும் எங்கேயும் இல்லை. எங்கெங்க இங்கே இருந்தவர்னா அவர் ஏதோ கொஞ்சம் தொழிலில் பிரச்சனையாயிடுச்சு போயிட்டாருங்க, இன்னொருத்தர் அவரும் போயிட்டாருங்க.
ஸோ பத்து பேர் நமக்கு அகேன்ஸ்டாக இருந்தாங்கன்னா மிஞ்சி இருக்கிறது ரெண்டு பேர். ஓப்பனாக சொல்லணும்னா உண்மை, நான் கடவுள் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன் உண்மை. ஏன்னா சாயப்பாவோட குழந்தைய எதிர்த்தாங்கன்னா அவங்க நிலைமை இதுதான். நாம் வந்து யாரும் அப்படி போயிடக்கூடாதுன்னு கடவுள் சத்தியமாக நம்ம நினைக்கக்கூடிய ஆட்கள் இல்லை. ஏன்னா நம்ம சாயப்பா நம்மளை அப்படி வளர்க்கல. நம்ம சாயப்பா என்ன சொன்னாரு? உன் எதிரிக்கு கூட கருணை காட்டுன்னு சொல்றாரு. உன்னோட எதிரிய கூட பழிச்சுக்காத, அவங்க வந்து பழி வாங்காத. அவனும் மனுஷன்தான், அவனையும் நான் தான் படைச்சிருக்கேன், உன்னையும் நான் தான் படைச்சிருக்கேன். யார் யாரு என்னென்ன கர்மாக்களை அனுபவிக்கிறாங்களோ அவங்க அதற்கு உரிய தண்டனையை பெற்றுத்தான் ஆகணும். நீதிபதியோட பையன் கொலை பண்ணாலும் நீதிபதி அவங்க பையனுக்கு தண்டனை வாங்கி தந்துதான் ஆகணும். இது அவங்க ரூல்ஸ் அது. ஸோ ஒரு மனுஷனே கடமையை சரியா ஆற்றும் போது உன்னை படைச்ச தெய்வம் நான் என்னுடைய கடமையை நான் ஆற்ற மாட்டேனா? அதனால உனக்கு காலவாரி விட்டவனுக்கு நன்றி செலுத்து, அவனை பழி வாங்கணும்னு நினைக்காத. உன்னை போல என்ன நீ காலவாரி விட்டல்ல, அதே போல உன்னையும் நான் காலவாரி விடாம போக மாட்டேன்னு சொல்லி அவனுக்காக காத்திருக்காத. அவனுக்காக காத்திருந்த காலங்களை வீணாக்கினா உனக்கு காலம் பத்தாம போயிடும், உனக்கு நேரம் இல்லாம போயிடும், உன் வாழ்க்கையில உயர்வு தன்மையை அடைய முடியாம போயிடும். இதுதான் சாயப்பாவுடைய பதில்கள். இப்ப சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில கீழே விழுந்துட்டா எழுந்திருக்க முடியாதா? இல்ல யாராவது வந்து எழுந்திருக்க ஹெல்ப் பண்ணணுமா? ஸோ இன்னைக்கு கூட சாய்ராம் சொன்னாங்க, எனக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கு சாய், என் வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு தெரியல, நான் நிறைய பேர்கிட்ட உதவிகள் கேட்டிருக்கேன், ஆனால் எனக்கு உதவிகளே வரல, என் மனசு பயப்படுது, எங்கேயாவது ஏதாவது நடந்துருமோன்னு சொல்லி எனக்குள்ள அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு துக்கம் எல்லாமே ஒன்றா வந்து சேருது, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், உங்களுக்கு உதவிகள் செய்யணும்னு இருக்கக்கூடிய மனிதர்களை நீங்கள் மறந்துடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் பதில் சொல்லலை. அந்த சாய்ராம் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்க தான் அதனுடைய கண்டினியூஷன் இங்கே நான் கொடுக்குறேன். உதவிகள் செய்யணும்னு ஒரு மனுஷனுடைய கையை எதிர்பார்த்தா சாயப்பாவுடைய உதவிகள் உங்களுக்கு என்றும் கிடைக்காது.
இது என்னுடைய அனுபவத்தை ம வச்சு மட்டும் சொல்லலை, நம்ம அன்பே சாயில எத்தனையோ பதிவுகளில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. பெங்களூரில் ஒரு சாய்ராம் ஷியாம் சுந்தர் அப்படின்னு, அவருக்கு ஏகப்பட்ட கடன், பத்து லட்சம் ரூபாய் பக்கம் கடன். இருக்கிற ப்ராப்பர்ட்டிலாம் அதை பண்ணி இதை பண்ணி ஏதோ வந்து சரி பண்ணாங்க. இருந்தும் அந்த பத்து லட்சம் அந்த பத்து லட்சம்ன்றது it's a huge amount. இது நான் கையில் ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்காது இல்லை. அப்போது அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே நல்ல வெல்டுடும், நல்ல வெல்த்தியாக இருக்காங்க. பட் அவங்கக்கிட்ட நிறைய ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல. ஃபைனலி இது போன வருஷம் நடந்தது. ஃபைனலி ஒரே முடிவு பண்ணிட்டாரு, உலகத்தை விட்டு போகலாம் அப்படின்னு. அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து ஒரு டிஸ்கஷன் போகுது. அதாவது சூசைட் பண்ணிக்கிற அப்படின்றத வெளிப்படையாக சொல்லல, எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா குழந்தைங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, இல்லைப்பா ஏன்பா இப்படிலாம் இருக்க, கடவுளை நம்புப்பா, சாய்பாபா நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது இவர் கடவுளாவது ஒன்றாவது சொல்லி கடவுளை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு அப்புறமா அவங்க வந்து அந்த அன்பைசா ரெகுலராக பார்க்குறவங்க தான். அப்போ வந்து ஒரு இஷ்யூ கொடுத்துருந்தோம், கடன் பிரச்சனையால் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு. அந்த வீடியோ நல்லா போச்சு. அப்போ வந்து இதை பார்ப்பா, நீ சாக போகிறன்றது எனக்கு தெரியுது அப்படின்றாங்க. எப்படி தெரியும் அப்படி கேட்டதுக்கு, நீ இவ்வளோ விரக்தியாக பேசும்போது அது கூட தெரியாதா, நீ சாக போகிறது கன்ஃபார்ம் பண்ணிட்ட, நீ சாகு, நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் உன்னை நம்பி நான் வந்து வந்திருக்கேன், என்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்கா, இப்போ எங்கள் ரெண்டு பேரோட நிலைமை சந்தி சிரிக்காதா, கடன் கொடுத்தவன் எங்களை எவ்வளோ கேவலப்படுத்துவான்னு உனக்கு தெரியாதா, என்கிட்ட என்னப்பா சொத்து இருக்குது, நீ சாகுப்பா, நீ செத்துடு, உனக்கு உன் பிரச்சனை தீரணும்னா நீ சாகணும்னு முடிவு பண்ணிட்ட, ஆனால் என்னையும் வயசுக்கு வந்த பொண்ணையும் நீ கொஞ்சம் நினச்சி பார்த்துருந்தன்னா இந்த எண்ணத்துக்கு போக மாட்ட, நீ செத்துடு அப்படின்னு என்னை என்னதான் பண்ண சொல்கிறேன்னு சொல்லி கதறி எழுதிருக்கும் போது ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆடியோ கரெக்டாக வந்து இந்த கடனை பற்றி, அதாவது நம்ம அங்கமுத்து சாய் கூட சொன்னாங்க, சரியான நேரத்தில் கரெக்டாக போய் ரீச் ஆகுது எல்லா ஆடியோவும். ஒருத்தர் ஆடு வெட்ட தலையை கொடுக்க சொன்னார். சாரி, ஆடை வந்து வெட்டிட்டு இருந்தாங்க. ஆடாக பிறந்திருந்தா கூட பிரச்சனை இல்லையே அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அன்னைக்கு வந்து அடுத்த பிறவியெல்லாம் மனுஷ பிறவிக்கா மனுஷ பிறவியே தான் இருக்கும், வேற பிறவி இருக்காது அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது, இப்போ அடுத்தது மனித பிறவி தானா, சரி போராடி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் அவங்களுக்கும் அந்த ஆடியோ போன உடனே, நீ சாகரன்னு முடிவு பண்ணிட்ட, வாழ முயற்சி பண்ணு, அதுவும் முடியலன்னா மூணு பேரும் சேர்ந்து செத்து போயிடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆடியோவை முழுக்க கேட்டார், தெளிவாக கேட்டார். கேட்டு முடிச்சுட்டு பத்து மணி பக்கமாக என்னையும் கூட்டு போனார், அவருடைய அண்ணாவையும் கூட்டு போனார். மொத்தம் மூணு பேர்கிட்ட தான் வந்து பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டு. போன உடனே வீட்டுக்கே நேராக போயிட்டு ஓப்பனாக, இதை பாருங்க இப்படிதான் இருக்குது, நான் வந்து நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறதால நான் சாகணும்னு முடிவு பண்ணேன். இப்போது உங்களோட கடனை முடிக்காமல் சாகக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன், என்னை நம்புங்க, நான் வந்து உங்கள் பேமெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அடுத்த ஒரே மாதத்தில் ஃபாரின் போயிட்டு அங்கே போய் சம்பாதிச்சு கடனை அடைச்சி முடிச்சிட்டார். கடனை எப்போ திரும்ப அடைச்சி முடித்தார்? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. ஸோ எவ்வளவுக்கு எவ்வளோ ஒரு விஷயம் கடவுள் சாயப்பா சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு மகிழ்ச்சியில் இருக்கும். பத்து லட்சமா இல்லை பத்து கோடியா அது முக்கியம் கிடையாது. ஒன்றே ஒன்று தான், ஆண்டியையும் அரசனாக்குவார், அரசனையும் ஆண்டியாக்குவார். ரைட்டா? சாய்பாவுடைய பவர், சாய்பாவோட பவர் அப்படிப்பட்டது. அப்படிப்பட்டவராக வந்து உங்களை கைவிட்டுடுவார், உங்கள் துன்பத்துக்கு பதில் சொல்லாமல் போயிடுவார். என்ன அவர்கிட்ட உங்கள் வாழ்க்கையை கொடுக்கணும், நீங்கள் கொடுக்கறது இல்லை, அதுதான் பிரச்சனை. நீங்கள் கொடுத்தாலும் மனப்பூர்வமாக கொடுக்கல, வேற வழி இல்லாமல் நீங்கள் கொடுக்குறீங்க. பட் வேற வழி இல்லாமல் கொடுக்காம மனப்பூர்வமாக கொடுங்க. ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா மனப்பூர்வமாக வேலை செய்கிறதுக்கும் மனசே இல்லாமல் வேலை செய்கிறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும்.
இன்னைக்கு நான் ஆக்டிவாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் மனப்பூர்வமாக இந்த நாளை நீங்கள் என்ஜாய் பண்ணீங்கன்னு அர்த்தம், ரைட்டா? இன்னைக்கு சரியில்லைன்னா இந்த நாளை நீங்கள் கொண்டாடலைன்னு அர்த்தம். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலையாக இருக்குது, அதை பற்றி கவலை வேண்டாம். எல்லாத்தையும் நேர்த்தியாக முடிக்கணும்னு நினைங்க, எல்லாத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கணும்னு நினைங்க, எல்லாத்தையும் கவனத்தோட செய்யணும்னு நினைங்க. அப்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலையே சுத்தமாக இருக்கும். இது நீங்கள் நிறைய ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் கடவுள்கிட்ட உங்கள் வாழ்க்கையை மனப்பூர்வமாக, என்னது மனப்பூர்வமாக கொடுங்கள். நீங்கள் மனப்பூர்வமாக கொடுக்கும்போது அந்த வாழ்க்கையில் அவ்வளவு துளிர்விடும். உங்களுடைய ஆரம்ப காலம்தான் பழக பழக எல்லாமே சாத்தியப்படும். ஆரம்பத்தில் எல்லாமே வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்கும். என்னடா கடவுள்கிட்ட நம்பிக்கை கடவுள்கிட்ட வாழ்க்கையை கொடுத்துட்டோம், ஆனால் இப்போ வரைக்கும் பிரச்சனைகள் அப்படியே தானே இருக்குது, இப்போ வரைக்கும் பிரச்சனை அப்படியே தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பயம் வரும். ஆனால் இப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷன் அவர் தான். ஸோ மல்டிபிள் ஆப்ஷன் இல்லை, ஒரே சாய்ஸ் இது ஒன்று தான். அப்போ வேற வழி இல்லை அப்படின்ற ஒரு நிலையில கூட உங்க வாழ்க்கையை அவர்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. சுருக்கமாக சொல்லணும்னா, என்னோட வாழ்க்கையில கடன் பெருசா இருந்தது. அப்போ வந்து சாய்ப்பா உள்ள என் மைண்டுக்குள்ள வராரு. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன், ஃபிஃப்டீன் லேக்ஸ் கடன். ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் அப்பாவுடைய தயவால அந்த கடனை அடைச்சேன். மீதி பத்து லட்சம் ரூபாய் இருந்தது. இருந்த ஒரே சோர்ஸ் அப்பாவோட சோர்ஸ் தான், அது முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த பத்து லட்சம் ரூபாய் I think இருபது லட்சமே இருக்கும்னு தோணுது எனக்கு, சரி ஞாபகம் இல்லை எனக்கு. அப்போ வந்து இவர் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சி என் வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டேன். ஒப்படைச்சதுக்கு அப்புறமும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தது. என்னடா இவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், வேற ஏதாவது ட்ரை பண்ணலாமா, நாம் ஏதோ கொஞ்சம் கொடுத்த அறிவை பயன்படுத்தி ஏதாவது வந்து பிஸ்னஸ் வேற ஏதாவது பண்ணலாமா, இல்லை வேலைக்கு இது போகலாமா, எல்லாமே இருக்குது, எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம், இன்னும் அதிகமான சம்பளத்துக்கு எதை ட்ரை பண்ணலாமா அப்படின்னும் போது இல்லை, எங்கே போனாலும் எது போனாலும் எப்படி போனாலும் நடக்காது, எங்கே போனாலும் எப்படி போனாலும் எது போனாலும் நடக்காது, ஒரே ஆப்ஷன் சாய்ப்பா தான். அப்போ நான் சாய்ப்பாட்ட சொல்கிறேன், இதை பாரு, ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு எந்த வழியும் இல்லை, எனக்கு எந்த வழியும் இல்லை, எல்லா வழியும் அடைச்சாச்சு, இனி எந்த வழியில போறதாகவும் நான் முடிவும் பண்ணல. என்னை வாழ வைக்கிறியோ இல்லை என்னை சாவ வைக்கிறியோ அது உன் பிரச்சனை. நான் செத்தாலும் சாகிற, வாழ்ந்தாலும் வாழற.
ஏன்னா நீ இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி நான் கேள்வி கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வேற வழி இல்லை, உன்னை தாண்டி வேற வழி இல்லை. ஆனால் இனி எந்த காலத்துலேயும் கவலைப்படவோ துன்பப்படவோ மாட்டேன். நான் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கேன். வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கேன், கடனை அடைக்க தயாராக இருக்கேன், யாருக்கிட்டையும் உதவி வாங்கக்கூடாது அப்படின்ற இடத்துலையும் நான் தயாராக இருக்கேன். அப்போ அம்மா என்கிட்ட சொன்னாங்க, டேய் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கே, பேசாமல் வந்து இவர்கிட்ட கேளுடா, கொடுப்பாருடா அப்படின்னாங்க. அதை சொந்தக்காரவங்க கிட்ட நான் ஒன்னுட்டு தான் சொன்னேன், அவர்கிட்ட கேட்கறதுக்கு நான் பேசாமல் என் வாழ்க்கையே முடிச்சுக்கலாம், எது நடந்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த சொன்னதன் விளைவு தான் இன்னைக்கு அந்த பதினஞ்சு லட்சம் ரூபாயை என்னுடைய வேலைகள் மூலமாக ஒவ்வொன்றா நான் அந்த கடன்களை அடைச்சி முடிச்சுட்டு இன்னைக்கு ஜீரோ கடனில் நான் இருக்கேன். எது? ஜீரோ கடனில் நான் இருக்கேன். இதுதான் என்னோட படத்தை எல்லாருக்கும் தெரியும், எதுவுமே எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஏன் திருப்ப திரும்ப சொல்கிறேன்னா, சாயப்பாவை நம்பினவங்களை சாயப்பா ஏமாற்றுவது இல்லை. அதுதான். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அழகான ஒரு பியூட்டிஃபுல் லைஃப் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.